Hi friends, welcome to Tamil Life Travel. நம்ம இன்றைக்கி ரவா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக 10 மினிட்ஸில் செய்யக்கூடிய ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயாசம் செய்ய கடாயில் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடான உடனேயும் இதில் ஒரு 5 முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 3 பாதாம் 3 பிஸ்தாவை இந்த மாதிரி 2-3 உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லா நட்ஸும் இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 10 உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். திராட்சை இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அடுத்து இதே நெய்யில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவையை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து செவக்க வறுக்கக்கூடாது, நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தாலே போதும். செவந்துருச்சு அப்படின்னா பாயாசத்தோட கலர் மாறிடும். பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்த்து கலக்கும் பொழுது ரவை இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாயாசம் நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ரவையும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப பாயாசம் கெட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அடுத்து கொஞ்சோண்டு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன் நான். இந்த குங்குமப்பூ சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது கண்டிப்பாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சேர்த்தா லைட்டாக எல்லோ கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்க்கிறது தான். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கால் கப்பு ரவைக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்தா சரியாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணுங்கிறது இல்லை, சர்க்கரை கரைஞ்சாலே போதும். ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் இந்த பதத்தில் இருக்கும் பொழுது ஆறுச்சுன்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுற பாருங்கள். இந்த பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாயாசம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குது. நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.